அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. மாடு வந்து தலையீத்தில் நம்ம லோக்கல்லே கொடுத்த மாடுங்க. ரெண்டு ஈத்தான் அவங்ககிட்டயும் தெளிவாக கறந்துருச்சுங்க மாடு. இப்போ போடுறது மூணாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. லேடிஸ் பிடிச்சிக்கலாம், லேடிஸ் கறந்துக்கலாமுங்க. அதிகபட்ச கறவை ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. இந்த தடவையும் அவங்க வந்து கிர் ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம கன்று வந்து எந்த கன்று போடுங்கிற உத்தரவாதம் கொடுக்கல. போன ஈத்து நாட்டுக்கன்று கிர்ரு கன்று அவங்களே தான் வச்சுருக்கிறாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பெண்கள் கறந்துட்டு இருந்த மாடுங்க. லோக்கலில் ஒரு பத்து கிலோமீட்டரில் கொடுத்து ரெண்டு ஈத்து முழுமையாக கறந்து மூணாம் ஈத்து இப்போ நிரசனையில் இருக்குங்க. அதாவது கன்று ஈனுவதற்கு இன்னொரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்ச கறவை பதினோரு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறந்துருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, லேடிஸ் கறக்கிற மாடாக லோக்கலில் இருக்கிற மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்ச கறவை பதினோரு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் கிர் ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கன்று வந்து இந்த கன்று போடும் அந்த கன்று போடுங்கிற உத்தரவாதம் கொடுக்கல. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். ஏன்னா நம்மகிட்டயே ரெண்டு ஈத்தா தெளிவாக வாங்கிட்டு போய் ரெண்டு ஈத்தா தெளிவாக கறந்த மாடு, லோக்கலில் இருந்த மாடுங்க. நம்ம கண்கூட கறவையும் பார்த்துருக்குறோம். அவங்களால பராமரிக்க இப்போ முடியல, கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறனால தான் மாட்டை கொடுத்துட்டு போகிறாங்க. தெளிவான மாடு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து பெருங்கூட்டு அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. காரி காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுற உத்தரவாதம் உண்டுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் அவங்க சொல்கிற இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக நேரம் நாலு லிட்டர் பால் கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நரம்பு தாரை வந்து பெருவரலோட பெருசாக இருக்குதுங்க மாட்டுக்கு. நம்ம சொல்கிறது கண்ணுக்கு போக நேரம் மூணு உடி பால் தெளிவாக பீச்சுங்க. மாடு அந்தளவுக்கு பெருவெட்டுங்க. நல்ல தோகை மடிங்க. சிந்து மாட்டுக்கு எப்படி மடி இருக்குமோ அந்த மாதிரி புறமடி இருக்குதுங்க. பால் தேவைக்காக காங்கை மாட்டை தேடிட்டு இருக்கிறவங்க அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாதிரியான பால் வர்க்கமான காங்கை மாடுகளை நம்ம வந்து பாதுகாத்து வச்சுருந்தோம்னா தான் இதிலிருந்து பிறக்கிற காளை கண்ணோ கிடாரி கண்ணோ நல்ல பால் வர்க்கம் வேணுங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கை குறையிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னா பாலோட அளவீடு கம்மியாக இருக்கிறதும், குறைந்த மாதங்கள் கறக்கிறதும், கால் அணைச்சி கறக்கிற மாதிரியான சில சூழல்கள் வர்றதுனால தான் நிறைய பேர் அதை விட்டு கலப்பின மாடு, இல்லை வட இந்திய மாட்டோட கிராஸு, இல்லை வட இந்திய மாடுகள் இந்த மாதிரியான இதுக்கு போகிறாங்க. ஆனால் காங்கேயம் மாடுகளுக்குன்னு ஒரு தரம் இருக்குதுங்க. அதற்கான ஒரு அந்தஸ்து இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல கறவையில் பால் வர்க்கமான ஒரு காங்கை மாடை தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல காலக்கண்ணு கிடாரி கன்று இறக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஈரோட்டில் இருந்த மாடுங்க, லோக்கலில் நண்பர் அவங்களுடைய மாடு. அதனால தான் அவங்க இனச்சேர்க்கை பண்ண காரிக்காலை மால் கொண்டு நம்ம சொல்கிறோம். இல்லைன்னா பொதுவாக மயிலக்காலைன்னு தான் நம்ம குறிப்பிடுவோம். காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. அவங்க சொன்னது நாலு ப்ளஸ் நாலு கண்ணுக்கு போக கறக்கும், நம்ம சொல்கிறது மூணு ப்ளஸ் மூணு கண்ணுக்கு போக தெளிவாக கறக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அதிக கறவை திறனில் காங்கேயம் சினை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல நெட்டு நீளத்தில் பெருவெட்டு மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ரெட் சிந்தி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து மாதங்கள் இருக்குங்க. நல்ல டார்க் செவலைங்க, நல்ல ஒரு தெளிவான கன்று, ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. பதினஞ்சு மாதம் வயசாகுது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு ரெட் சிந்தி கிடாரி கன்று தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தொப்புல இறக்கமுங்க, நல்ல காம்பு காம்பு இடைவெளிங்க, நல்ல தோல் நைஸான கிடாரி கன்றுங்க. தோல் பார்த்திங்கன்னா பயங்கர இலக்கமாக இருக்குங்க, அதனால் தெளிவாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க ரெட் சிந்தி கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, தார்பார்க்கர் கிடாரிங்க, ஒன்பது மாதம் சினைங்க, பத்து நாளில் கன்று போடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. பின்னாடி அரை காது உள்மடல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பியூர் பிங்க் நிறத்தில் இருக்கும். பல்லு ரெண்டே பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தார்பார்க்கர் ப்ரீடுங்க.
சினை ஒன்பது மாதம்ங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து சினை ஊசியை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் நாட்டு ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த அன்னைக்கு சினை ஊசி என்ன அவைலபிலிட்டி இருக்குதோ அதை பொறுத்து அவங்க சினை ஊசி போடுறாங்க. அதனால் சில நேரங்களில் அது கலப்பின கன்றாகவும் வருது, சில நேரத்தில் க நாட்டு கன்றுகளாகவும் வருதுங்க. அதனால் நம்ம வட இந்திய மாடுகளை பொறுத்த வரைக்கும் சினை கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ரெண்டு பல்லில் இருக்கிறதுக்கு, பாய்ச்சல் இல்லாமல் மிரளி இல்லாமல் இருக்கிறதுக்கான உத்தரவாதம் உண்டுங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் நாட்டு கன்றும் போடலாம், கலப்பின கன்றும் போடலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, சாகிவால் ரெட் சிந்தி கிராஸ் சினை மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க, நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுருங்க. ஆறு பல்லுங்க, இன்னும் ரெண்டு பக்கம் சிறு பல் நிற்கிதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. தலையீத்துலேயே அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் குணத்துலேயும் ரொம்ப சாதுவான மாடுங்க. நல்ல உடசல், நல்ல மடிகால் சுத்தம், புறமடி நல்ல சுருக்கம் இருக்குதுங்க. பத்து நாள் அதிகபட்சத்தில் கன்று ஈனிருங்க. நம்ம வைக்கிற தாலியை பொறுத்து கறவைத்திறன் வந்து முன்ன பின்ன மாறி வருங்க. கன்று போடுற வரைக்கும் அதற்கான பக்குவம், அதாவது இப்போது சொரப்பு கம்மியாக தான் இருக்குதுங்க. இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு நம்ம அளவான அடர் தீவனம் கொடுக்கலாம். மடி சொரப்பு கொஞ்சம் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா காலையில் ஒரு முக்கால் கிலோ, சாயங்காலம் ஒரு முக்கால் கிலோ, பத்து டு பன்னிரெண்டு லிட்டர் வெது வெதுப்பான தண்ணியில் நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு ஐம்பது கிராம் கல் போட்டு கொஞ்சமாக உடப்பு தவிடு போட்டு தவிடு வைக்கலாமுங்க. உடப்பு தவிடுங்கிறது வந்து நெல்லந்தவிடுன்னு சொல்லுவாங்க நம்ம பகுதிகளில். அந்த தவிடு போட்டு வைக்கிறதுனால மடி சொரவையோ எந்த தொந்தரவும் ஏற்படாதுங்க. கன்று போட்டதுக்கப்புறமும் முதல் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு இதே மாதிரி நாட்டு சர்க்கரை கொடுத்துட்டு வந்தோம்னா மாடுகளினுடைய உடல் சோர்வு வந்து நீங்குங்க. கால்சியம் குறைபாடு ஏற்படாது. தண்ணி நல்லா குடிக்குங்க.
நாலு நாளுக்கு அப்புறம் மாட்டுக்கான அடர் தீவனத்தை நல்ல பால் திரும்பினதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்து ஒரு வேலையை ஆட்டி ஊற்றுறதை பின்பற்றினோம்னா முழுமையான கறவை திறன் கன்று ஈனியதுலேருந்து பதினைந்தாவது நாள் நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. இந்த ரெட் சிந்தி சாகிவால் கிராஸினுடைய ஆறு பல் ரெண்டாம் நீத்து மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து ஒன்பது மாதம் சினை, கால் அணைக்க வேண்டாங்க. பத்து நாளில் கன்று போடும். விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கன்று போடுவதற்கு முப்பது நாள் டைம் இருக்குதுங்க. ஆனால் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவி பார்த்துக்கலாமுங்க. தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. எல்லா பகுதிகள்லையுமே சினையூசி என்ன வச்சுருக்கிறாங்களோ அதை பொறுத்து எந்த மாடுகளுக்கு வேணாலும் மாறி மாறி போடுறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடுகள் வந்து அதோட ப்ரீடில் இல்லாமல் எல்லாம் மாறி மாறி வருதுங்க. நாட்டு மாடு, நம்மூர் நாட்டு மாடும் தார்பார்க்கரும் கிராஸு. கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் ஒரு ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் சுத்தமாக பீச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சினை வந்து ஒன்பது மாதம் ஆகுதுங்க, இப்போ தான் பிறக்குது. அதிகபட்சம் முப்பது நாளில் கன்று போட்டுருங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட் மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான பல் போடாத ஐந்தடி உயரம் இருக்கக்கூடிய பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குதுங்க. இது வரைக்கும் மாடுகளுக்கு எதுவும் இனச்சேர்க்கைக்காக விடலைங்க. காளை நல்ல பெருவெட்டு காளை, அஞ்சடி உயரம், பால் பல்ல தான் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பாய்ச்சல் குணத்தோடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. வயசு ரெண்டு வருஷத்தில் நல்ல உடல் அமைப்பில் நல்ல வளர்ப்பில் தெளிவான ஒரு காளைங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க.
கொம்பு தலையிலையோ முகத்துலேயோ உடல் அமைப்புலேயோ எதுலேயுமே வந்து கழியாத அளவுக்கு இருக்குதுங்க. போய் ஒற்றை கயிற்றுல நம்ம இயல்பாக அவிழ்க்க முடியாதுங்க. தடி வச்சு தான் அவுக்கணும். ரெண்டு ஏர் வேணால் போட்டு பிடிச்சிக்கலாமுங்க. உங்களுக்கு எருதாட்டத்துக்கோ மஞ்சு விரட்டுக்கோ தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மற்ற விவரங்களை டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணு அடி உயரம் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான நாட்டு மாட்டு குட்டை மாட்டு இனங்களில் ஒன்றான காஞ்சி குட்டை மாடு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஈத்து வந்து மூணாம் ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கன்று. கண்ணுக்கு வந்து முப்பது நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்ல குணத்தில் இருக்குதுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி உயரம் தான் இருக்குங்க. நம்ம உட்காந்துருந்தோம்னாலே நமக்கு கீழே தான் மாடு இருக்குங்க. தெளிவான ஒரு காஞ்சி குட்டை மாடு. கன்று முப்பது நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று பால் கறந்துக்கலாம். மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஏறு பூரான் இறங்கு பூரான்னு சுழி இருக்குதுங்க. கண்ணுக்கு மட்டும் சுழி. மாடு தெளிவாக இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, குணத்தில் தங்கமான மாடுங்க. குட்டை மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் கண்ணு மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சந்தை மதிப்பாகவே நம்ம சொல்கிறோங்க. அதாவது இது வளர்ப்புக்குன்னு ஒரு விலை இல்லை. கண்ணு சுழியாக இருக்கிறதுனால யாரோ ஒருத்தருக்கு வந்து பயனடையட்டும். பால் தேவை இருக்கிறவங்க, சுழி பார்க்காதவங்க, மாட்டை வந்து காப்பாற்றி வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வேணுங்கிற அளவுக்கு கறந்துட்டு நம்ம வந்து கண்ணை விற்றுட்டு மாட்டை வச்சுக்கலாமுங்க. ஏன்னா குணத்தில் அவ்வளோ ஒரு தங்கமான மாடுங்க. பூங்காம்பு ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு திருப்தியாக இருக்குங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. சந்தையில் கொண்டு போய் நம்ம விற்பனை செஞ்சாலும் இதே விலைக்கு தான் விற்பனை ஆகுங்க. இதற்குன்னு தனியான ஒரு விலை கிடையாது. பால் இருக்குது, குணம் இருக்குது, பால் நல்லா டைட்டாக இருக்குதுங்க. எறும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டோட நாட்டு மாட்டு இனங்கள் ஒன்றான காஞ்சி குட்டை மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.